வணக்கம், நான் ஹோமியோபதி மருத்துவர் Dr. JAYAPRIYA. இந்த வீடியோவில் நம்ம கல்லீரல் பாதிப்புடைய அறிகுறிகள் பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஒருத்தவங்க கல்லீரல் பாதிப்பு இருக்குன்னா அது என்னென்ன அறிகுறிகள் மூலம் நம்ம அதை தெரிஞ்சுக்கலான்றதையும், கல்லீரல் பாதிப்பு சரியாக நம்ம எதெல்லாம் பண்ணணும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கல்லீரலுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் குணாதிசயம் இருக்குது. அது என்னன்னு பார்த்தோம்னா, கல்லீரலுடைய செல்கள் பாதிக்கப்படும் போது அது தன்னைத்தானே புதுப்பிச்சுக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது. அதாவது பாதிக்கப்பட்ட செல்களுக்கு பதிலாக புது செல்கள் உருவாக்கக்கூடியது. அதனால்தான் நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்து கல்லீரல் பாதிப்பினுடைய அறிகுறிகள் நம்ம தெரிஞ்சுக்கும் போது சரியான வாழ்க்கை முறை மாற்றம், உணவு கட்டுப்பாடு, சரியான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கும் போது கல்லீரல் பாதிப்பு சீக்கிரமே சரியாயிடும். கல்லீரல் பாதிப்புன்றது கல்லீரல் கொழுப்பு பிரச்சனைன்ற ஃபேட்டி லிவர் பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை மஞ்சள் காமாலை பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை ஹெப்படைட்டிஸ் பிரச்சனையாக இருக்கலாம். அப்படி இருக்கும்போது அது என்னென்ன அறிகுறிகள் மூலம் நம்ம உடம்புல நம்ம அதை தெரிஞ்சுக்க முடியும்னு பார்த்தோம்னா, சரியாக பசி இருக்காது, சாப்பிடவே தோணாது. முக்கியமாக எண்ணெய் பலகாரம், அசைவ உணவுகள்லாம் வந்து அதிகமாக இன்ட்ரெஸ்ட் இல்லாத மாதிரி இருக்கும், சாப்பிடவே தோணலை அப்படின்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வயிறு உப்பசம் இருந்துக்கிட்டே இருக்கும், கொஞ்சம் சாப்பிட்டாலுமே போதும் அப்படின்ற மாதிரி இருக்கும். வயிறு ஃபுல்லான மாதிரி அந்த உணர்வு எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த அஜீரண பிரச்சனைனாலே குமட்டல், வாந்தி அந்த மாதிரி அடிக்கடி ஏற்படலாம். முக்கியமாக வந்து அசைவ உணவு, கொழுப்பு அதிகமுள்ள உணவுகளை சாப்பிடும்போது சில நேரம் ஈஸியாக வாமிட் வந்துடவும் செய்யலாம். அதே மாதிரி எப்போவுமே ரொம்ப டயர்டாக இருக்குது, ரொம்ப அசதியாக இருக்குது அந்த மாதிரி சொல்லுவாங்க. படுத்துகிட்டே இருந்தால் நல்லாயிருக்கும் போல் இருக்குது அந்த மாதிரி உணர்வு இருக்கும். அதே மாதிரி சரியாக சாப்பிட முடியாமல் இருக்கிறதுனால குமட்டல், வாந்தி பிரச்சனைனால வெயிட் அதிகமாக குறைஞ்சிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அதே மாதிரி சிலருக்கு வயிறு வலி வந்து வலது பக்கம் மேல் பக்கத்தில் வந்து வயிறு வலி, அதாவது விலா எலும்பு கீழே அந்த இடத்துல ஒரு வலி இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு அந்த வலி வந்து அப்படியே வலது பக்கம் தோள்பட்டைட்டையும் வலிக்கலாம். சில நேரங்களில் முதுகு தண்டு வடத்தில் கூட அந்த வலி ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கண்களில், தோல் பகுதியில் நகங்கள்லாம் எல்லோ கலரில், மஞ்சள் கலரில் இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி யூரின் போனால் நார்மலாக இருக்கிற மாதிரி இல்லாமல் ரொம்ப டார்க் எல்லோவாக அடர்ந்த மஞ்சள் கலரில் போகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மலம் கழிக்கும் போதும் வந்து அது வந்து பழுப்பு நிறத்துலேயோ இல்லை ரொம்ப கருப்பு கலரில், தார் கலரில் கூட இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தோலில் அதிகமாக அரிப்பு இருக்கிறது. அதே மாதிரி கணுக்கால், பாதம், கால் பகுதியெல்லாம் வீக்கமும் ஏற்படும். இந்த மாதிரி அறிகுறிகள் தெரியும் போது டயர்டாக இருக்கிறதோ இல்லை தோல் பகுதியில் அரிப்பு இருக்கிறது, இல்லை சரியாக பசி எடுக்கலை அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம உடனே கல்லீரல் பிரச்சனை இருக்குமோன்னு நம்மளாவே நினச்சிட்டு பயந்துட்டுருக்காமல் கண்டிப்பாக இந்த மாதிரி அறிகுறிகள் இருந்தால் நான் ஒரு டாக்டரை பார்த்து அதுக்கான டெஸ்ட்டு, ஸ்கேனு, முக்கியமாக லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட்டுன்ற ப்ளட் டெஸ்ட்டு, அல்ட்ராசவுண்டு ஸ்கேனு இதெல்லாம் பார்த்துட்டு நமக்கு பிரச்சனை இருக்கா இல்லையான்றது கன்ஃபார்ம் பண்ணிக்கிறது தான் நல்லது. ஒருத்தவங்களுக்கு கல்லீரல் பாதிப்பு இருக்குன்னு தெரிய வரும் பட்சத்தில் நம்ம கண்டிப்பாக என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, மது பழக்கம் இருக்கிறவங்க மது பழக்கத்தை கண்டிப்பாக கைவிடணும். அதே மாதிரி கொழுப்பு அதிகமுள்ள உணவுகள், அசைவ உணவுகள், முக்கியமாக ஆட்டுக்கறி இந்த மாதிரியாக இருக்கிறது, எண்ணெயில் பொரித்தது, வறுத்தது, இந்த மாதிரிலாம் வந்து நம்ம கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். இதெல்லாம் வந்து நம்ம கல்லீரலுடைய வேலைகளை ரொம்ப ஹார்டாக்குது. அதனாலவே கல்லீரலோட பாதிப்புகள் இன்னும் அதிகமாகலாம், நமக்கு அந்த தொந்தரவுகளும் இன்னும் அதிகமாக செய்யும். இதெல்லாம் நம்ம கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். அதே மாதிரி ஃபாஸ்ட்டு ஃபுட்டு, பதப்படுத்தப்பட்ட உணவு, அதாவது பேக்கேஜ்டு ஃபுட்டு, அதே மாதிரி சர்க்கரை அதிகமுள்ள உணவுகள், இதெல்லாம் கூட நம்ம கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். அதே மாதிரி கல்லீரல் பிரச்சனை எதுவானாலும், அதாவது கல்லீரல் கொழுப்பு நோய் என்ற ஃபேட்டி லிவர் பிரச்சனையாக இருக்கலாம், ஹெப்படைட்டிஸ் பிரச்சனையாக இருக்கலாம், மஞ்சள் காமாலை பிரச்சனையாக இருக்கலாம், இந்த மாதிரியான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது ஏற்படக்கூடிய அறிகுறிகளான பசி இல்லாமல் இருக்கிறது, சாப்பிடவே பிடிக்கலை, கொஞ்சம் சாப்பிட்டாலும் போதுன்ற மாதிரி இருக்கிறது, குமட்டல், வாந்தி, அஜீரண கோளாறு, வயிறோட மேல் பக்கத்தில் ஏற்படக்கூடிய வலிகள், யூரின் போனால் எல்லோ கலரில் போகிறது, மலம் போனால் அப்படியே பழுப்பு கலர்லேயோ இல்லை கருப்பு கலரில் அந்த மாதிரி போகிறது, இந்த மாதிரி எந்த சிம்டமாக இருந்தாலுமே ஹோமியோபதி மெடிசன்ஸ் முக்கியமாக nux vomica, chelidonium, Carduus marianus, Berberis vulgaris, lycopodium, cinchona officinalis, bryonia, phosphorus, podophyllum, இந்த மாதிரி மெடிசன்ஸ்லாம் ரொம்ப அற்புதமாக வேலை செஞ்சு இந்த கல்லீரல் பிரச்சனை சரியாக நமக்கு ஹெல்ப் பண்ணுது. இந்த வீடியோலையும் கல்லீரல் பிரச்சனையோட அறிகுறிகள் என்ன, கல்லீரல் பிரச்சனை இருந்தால் நம்ம எதெல்லாம் தவிர்க்கணும், அதுக்கான ஹோமியோபதி மெடிசன்ஸ் என்ன, இதை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான மேலும் பல பயனுள்ள தகவல்களை பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.